பக்கோடா மஞ்சூரியனுங்க. சரிங்களா? எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. தேவையான பொருளெல்லாம் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க பக்கடாங்க. ஆல்ரெடி வெங்காய பக்கடா நான் ஒன்று ஆல்ரெடி பக்கடா போட்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி இது செய்கிறதுன்னு தெரியலன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி ஒரு பக்கடா வீடியோ போட்டிருக்கிறேன். சரிங்களா? வெங்காய பக்கடா போட்டிருக்கிறேன். இதை எடுத்து செஞ்சு வச்சுருக்குறாங்க. அடுத்து ரெண்டு முட்டைங்க வேக வச்சு வச்சுருக்குதுங்க. வேக வச்சு வச்சுருக்குது. வெள்ளைக்கருவு மட்டும்தான் எடுக்கணும், மஞ்சக்கருவு வேண்டாம். தக்காளி சாஸுங்க நம்ம வீட்டில் தனியாக அரைச்சது. மிளகா கொஞ்சம் புதினா தழை, பூண்டுங்க, கொஞ்சோண்டு கரம் மசாலாங்க, சோம்பு கொஞ்சம். சரிங்களா? தேவையானது போட்டுக்கலாங்க. இப்போ வாங்க பார்க்கலாம், வீடியோக்கு போகலாம். ஆயில் ஊற்றிக்கலாங்க. சரிங்களா? ஆயில் ஊற்றிக்கலாம். லைட்டாக சோம்பு போட்டுக்கோங்க. சரிங்களா? பொரிஞ்சிருச்சுங்க. பூண்டு போட்டுக்கோங்க. பொடுசாக நறுக்கிக்கோங்க, பொடுசாக நறுக்கிக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும் மக்களே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம வீடியோ பார்த்துருக்குறீங்கல்ல, சூப்பர் சூப்பராக செய்வேன். சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள். வெறும் பக்கடா, வெங்காய பக்கடா, வெங்காய பக்கடா ஆல்ரெடி நம்ம நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? எப்படி செய்கிறதுன்னு. இப்போ தக்காளி சாஸ் ஊற்றிக்கலாங்க. ரெண்டு பழங்க, ரெண்டு பழம். சரிங்களா? இந்த அளவுக்கு, இந்த அளவு பக்கடாவுக்கு, இந்த அளவு பக்கடாவுக்கு ஒரு ரெண்டு பழங்க, சின்ன பழம். அதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பார்த்தீங்கன்னா எப்படி அரைச்சிருக்கிறான்னு இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. சரிங்களா? அது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த முட்டையை எடுத்துக்கலாங்க. நமக்கு வந்து வெள்ளை கருவு தாங்க, இந்த வெள்ளை தான் வேணும். சரிங்களா?
வெள்ளைக்கருவு தாங்க எடுக்கணும். மஞ்சக்கருவு நமக்கு வேண்டாம். வேண்டான்னு கீழே போட்டுறாதீங்க, சாப்பிட்லாம், தனியாக சாப்பிட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு கூட வேண்டாம். ஆ, இதை மட்டும் வெட்டிக்கலாங்க. இப்போ மக்களை பாருங்கள், ரெடி ஆகிட்டு இருக்குது. லைட்டாக மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க, சரிங்களா? உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி வந்து மிளகா மிளகா போட்டுக்கிறோம், பக்கடாவில் மிளகா போட்டுக்கிறோம், சரிங்களா? லைட்டாக லைட்டாக ஒரு பிஞ்சு கரம் மசாலா, சரிங்களா? ஒரு பிஞ்சு தான், நல்லா எடுக்கணும். ஆ, இப்போ ரெடி ஆகிடுச்சு மக்களே. நல்லா இதாகணும், சரிங்களா? நல்லா இந்த சார்ச்சி வந்து பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போனால் நல்லாயிருக்கும். இது இப்போ முட்டையை போட்டுக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? அது பக்கடால இருக்குது மக்களே. இந்த மசாலாவுக்கு முட்டைக்கு மட்டும் லைட்டாக உப்பு, சரிங்களா? இதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டு வணக்கிக்கோங்க. அதில் உப்பு இருக்குது, சரிங்களா? இது இப்போ இந்த டயத்தில் போட்டுக்கோங்க. இது வந்து பக்கடா வந்து சீக்கிரம் உறிஞ்சிக்கிடும் மக்களே, சரிங்களா? பக்கடா வந்து சீக்கிரம் உறிஞ்சிக்கிடும். எசன்ஸ் நல்லா நல்லா கிளறி விட்டுக்கோங்க, சரிங்களா? சூப்பராக ரெடி ஆயிரும், சீக்கிரமாகவும் ரெடி ஆயிரும். சாப்பிடவும் சூப்பராக இருக்கும், சரிங்களா? சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே. மக்களே சாப்பிட்ட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதுதான் மக்களை டிசைன் டிசைனாக வித விதமாக கடையில் வச்சுக்கிட்டு பவுலுக்கு நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவான்னு கொடுக்குறாங்க. நம்ம வாங்கி சாப்பிட்டு காசுகளை கொட்டி கொட்டிட்டு உட்காந்துருக்குறோம். இது நம்மளே நம்ம கைப்படையே எல்லாம் செஞ்சியாச்சு. வெங்காய பக்கடா நம்ம நம்மளே செஞ்சுக்கலாம். நீங்கள் கூட கொஞ்சம் நிறையா கூட செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இப்படி செஞ்சு சா சாப்பிட்டுக்கலாம், சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் நாங்கள் செய்ய முடியல எங்களுக்கு, ஆனால் இந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா கடையில் விற்கிது மக்களே. ஆனாலும் நம்ம செஞ்சால் நல்லாயிருக்கும். இது நான் செஞ்சேன். சரிங்களா? ஆல்ரெடி ஏன் உங்கள்கிட்ட காட்டலைன்னு சொன்னால், ஆல்ரெடி இந்த வெங்காய பக்கடா ஒன்று போட்டுக்கிறேன் நான். வெண்டைக்காய் பக்கடா போட்டுக்கிறேன், வெண்டைக்காய் பக்கடா, வெங்காய பக்கடா போட்டுக்கிறேன் நான். அதனால தான் நான் உங்கள்கிட்ட காட்டலை. சரிங்களா? அதனால தான் இப்போ மஞ்சூரி செஞ்சிட்ருக்கிறேன், அதுக்கு சரி காட்டலாம் அப்படின்னு. சரிங்களா? போதும் மக்களை, இங்கே பாருங்க, சூப்பராகிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே எடுத்து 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 சாப்பிட்லாம். அப்படியே உறிஞ்சி கொடு மக்களை, நல்லா உறிஞ்சி கொடு. ரொம்ப நேரம் இது பண்ணாதீங்க. சரிங்களா? வணக்கக்கூடாது, இல்லை கலண்டு பிஞ்சு போகும். சரிங்களா? லைட்டாக இது பண்ணால் போதும். இப்போ இறக்கிட்டு லைட்டாக புதினா தலையை லைட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சரிங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு அப்போ தான் அது கொஞ்சம் அந்த வாசம், அந்த காரம், அது இதில் புதினா தலையில் ஒரு காரத்தன்மை இருக்குது, அது சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். இப்படி வெட்டி போட்டுக்கோங்க. சரியா? அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ம் சூப்பராக இருக்குது மக்களே, பார்த்தீங்களா? ம் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பக்கடா மஞ்சூரி ரெடிங்க. சரிங்களா? எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைங்க சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கடையில் வாங்கி கொடுத்தா அது பிள்ளைகளுக்கு நமக்கு நல்லதாங்க. இல்லை இல்லைங்களா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்மளே செஞ்சுக்கலாம். சரிங்களா? பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் தான் இந்த பவுலுக்கு ரெஸ்டாரண்ட்டில் எப்படியும் முந்நூறு நானூறுரூவா வாங்கிடுவாங்க. இது அவங்க சின்ன பவுலில் போட்டு கொடுப்பாங்க. காளான், பேல்பூரி, சிறுதேனுங்க, அப்படி அங்கே அதை க சில்லிங்க இப்படி சாப்பிட்றதோட இது ரொம்ப நல்லதுங்க. வெங்காயம் தான் ஃபுல்லாக வெங்காயம், மாவு, கடலை மாவு போட்டு வெக் பக்கோடா மஞ்சூரிக்கு ரெண்டு முட்டை. உங்களுக்கு நிறையா வேணும்னா முட்டை நிறையா போட்டுக்கோங்க. சரிங்களா? எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. இந்த முட்டையோடு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது. காரசாரமாக பூண்டு சூப்பராக இருக்குது. எல்லாமே செம்மையாக இருக்குது மக்களே. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது இதோட சூப்பரான வீடியோலாம் சந்திக்கலாம். பாய்.